நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த சேனலை வந்து நீங்கள் subscribe செய்யுங்க. இந்த வீடியோ எண்டு வரையும் பார்த்துட்டு உங்களுடைய கமெண்ட்ஸை வந்து பதிவு பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.
இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, எளிமையான முறையில் அதிக பணம் சம்பாதிப்பது எப்படி அப்படின்ற ஒரு டாப்பிக்கை பற்றி நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். அதுக்கு முன்னாடி என்னுடைய சேனலை வந்து ஒரு வீடியோ அப்லோட் பண்ணியிருந்தேன். இதுக்கு முன்னாடி நிறைய சேனலில் நிறைய வீடியோஸ் அப்லோட் பண்ணிட்டு வரேன். ஸோ அதை அந்த வரிசையில் வந்து ஒரு வீடியோ அப்லோட் பண்ணியிருந்தேன். என்ன டாபிக்னு பார்த்தீங்கன்னா, உழைக்காமல் பணக்காரன் ஆவது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ அப்லோட் பண்ணியிருந்தேன். நல்ல வியூஸும் கிடைச்சிது, மக்களிடையே நல்ல வியூஸும் கிடைச்சிது, நல்ல ஒரு கமெண்ட்ஸும் கொடுத்தாங்க. நிறைய மெம்பர்ஸ் வந்து லைக்கும் பண்ணியிருந்தாங்க அந்த வீடியோஸை. எதனால் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எல்லாருமே இப்போ இருக்கிற பீப்புள்ஸ் ஜென்ரேஷன்ஸ் எல்லாமே வந்து ஹார்ட் ஒர்க் பண்ணக்கூடாது, அதாவது கஷ்டப்பட்டு உழைக்கக்கூடாது, மணி வந்து எளிமையான முறையில் வரணும், அந்த மாதிரி தான் வந்து பீப்புள்ஸ் வந்து எக்ஸ்பெக்டேஷன் வந்து கொடுக்குறாங்க. நிறைய பேர் வந்து கமெண்ட்டும் பண்ணியிருந்தாங்க, எனக்கு வந்து அந்த வே வந்து சொல்லுங்கள், எப்படி நான் வந்து மணி வந்து கஷ்டப்படாமல் ஏர்ன் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு கால் பண்ணுங்கள், எனக்கு டீட்டெயில்ஸ் ஷேர் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. பட் மணி வந்து ஏர்ன் பண்ணுறது பிரச்சனை கிடையாது, சரிங்களா? ஸோ நீங்கள் வந்து மோட்டிவேஷனலாக இருக்கணும், ஆக்டிவாக இருக்கணும், அது ஒன்று தான் மெயின். ஸோ மணி வந்து ஏர்ன் பண்ணோம் அப்படின்னா இப்போ வந்து நம்மளுடைய டாபிக் வருவோம், எளிமையான முறையில் அதிக பணம் அதிக வருமானம் பெறுவது எப்படி, அதிக பணம் சம்பாதிப்பது எப்படின்னு சொல்லிட்டு இந்த இன்ஃபர்மேஷன் வந்து சொல்ல போகிறேன். அதுக்கு முன்னாடி சில தகுதிகள் வந்து உங்களுக்கு இருக்கணும். என்ன தகுதிகள் அப்படின்னு பார்க்கும்போது, நீங்கள் ஃபஸ்ட்டு வந்து ஒரு இன்வெஸ்டராக இருக்கணும். இன்வெஸ்டர் மீன்ஸ் ஒரு மினிமம் ஒரு ஃபிஃப்டீன் தௌசண்டோ டுவெண்ட்டி தௌசண்டோ என் கையில் இருக்குது சார், அந்த மணியை வந்து நான் வந்து அந்த மணியை போ இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண ரெடியாக இருக்கேன். எனக்கு வந்து பர் மந்த்துக்கு வந்து நான் பண்ணுற இன்வெஸ்ட்மெண்ட்டில் ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட்டோ ஃபிஃப்டி பர்சன்ட்டோ ரிட்டர்ன் வந்தால் போதும். ஸோ எவ்ரி மந்த் அந்த மணி வந்தால் போ அதை வந்து நான் மெயின்டைன் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டா அந்த மாதிரி பர்சன்ஸ் கண்டிப்பாக எலிஜிபிள் இதுக்கு. அதாவது மணி வந்து ஒரு ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு டுவெண்ட்டி தௌசண்ட் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறீங்கன்னா எவ்ரி மந்த் வந்து உங்களுக்கு வந்து minimum six thousand ten thousand வரையும் இன்கம் வரும், சரிங்களா? அது வந்து பேஸ்ட் அப்பான் உங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட்டை பொறுத்து நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் இன்க்ரீஸ் பண்ணிங்கன்னா அது மணி வந்து இன்க்ரீஸ் ஆகும், இன்கம் வந்து இன்க்ரீஸ் ஆகும். ஸோ இது வந்து ஃபஸ்ட் கண்டிஷன். செகண்ட் கண்டிஷன் வந்து நீங்கள் வந்து என்ன சொல்கிறதுனா, உங்களுக்கு வந்து system knowledge, basic computer knowledge இருக்கணும், சரிங்களா? இது எல்லாருக்குமே மோஸ்ட்லி எனக்கு தெரிஞ்சு எயிட்டி பர்சன்ட் பீப்புள்ஸ் இருக்குது, ஒன்றும் ப்ராப்ளம் கிடையாது. பட் இருந்தாலும் தெரியாதவங்க தெரிஞ்சுக்கங்க. இந்த ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸாக இருக்கட்டும், ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கிறவங்க, அவங்களாம் கொஞ்சம் தெரிஞ்சுக்குங்க, சரிங்களா? ஃபஸ்ட் கண்டிஷன் இன்வெஸ்டராக இருக்கணும். மணி வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண தயாராக இருக்கிற பர்சன்ஸ்க்காக தான் இந்த டிப்ஸ் இது. ஸோ ஃபஸ்ட் வந்து நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண தயாராக இருங்க. செகண்ட் வந்து சிஸ்டம் நாலேஜ் உங்களுக்கு கம்பல்சரி இருக்கணும், ஓகேங்களா? ஸோ இது ரெண்டு மட்டும் இருந்தால் போதும். இதில் வந்து மணி வந்து ஈஸியாக வந்து ஏர்ன் பண்ணலாம், ஓகேங்களா? அது வந்து ஜாப் நேச்சர் ஆஃப் ஒர்க் வந்து பார்த்தீங்கன்னா சிஸ்டம் பேஸ்டு ஒர்க்கு.
ஒர்க்கு ஒர்க்குடைய டீட்டெயில்ஸ் அப்படின்னா சிஸ்டம் பேஸ்ட் நீங்கள் சிஸ்டம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து சிஸ்டமில் தான் ஒர்க் பண்ண போகிறீங்க. ஸோ அதுக்கான ப்ரொசீஜர், அதுக்கான கண்டிஷன்ஸ், அதுக்கான என்ன ஜாப், என்ன எந்த டைமில் ஒர்க் பண்ணுற டைமிங் வந்து நாங்கள் சொல்லிவிடுவோம், சரிங்களா? அந்த டைமில் வந்து சிஸ்டம் லாகின் பண்ணிவிட்டு நாங்கள் ஒரு சாஃப்ட்வேர் ஒன்று கொடுப்போம். அந்த சாஃப்ட்வேரில் வந்து நீங்கள் வந்து லாகின் பண்ணிவிட்டு அது நாங்கள் சொல்கிற கண்டிஷன்ஸை மட்டும் அப்ளை பண்ணிங்கனாவே போதும். உங்களுக்கு வந்து பர் டேக்கு வந்து ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ்லேருந்து தௌசண்ட் ருபீஸ் வரையும் இன்கம் வரும், ஓகேங்களா? அது என்ன ஏது அப்படின்றத வந்து நீங்கள் சீக்ரெட்டை வந்து இது பண்ணி சொல்லுங்கள் சார் அப்படின்னு சொன்னீங்கன்னா நீங்கள் வந்து பர்சனலாக வந்து என்னை காண்டாக்ட் பண்ணுங்கள். இன்ட்ரெஸ்டட் பர்சன்ஸ் மட்டும் எனக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள், நான் கண்டிப்பாக ஹெல்ப் பண்ணேன். ஏன்னா இந்த வீடியோவே பார்த்தீங்கன்னா ஒரு ஹெல்பிங் பர்பஸ்க்காக தான் வந்து நான் அப்லோட் பண்ணிகிட்டு இருக்கேன். ஸோ அதனால் வந்து ஏன்னா இந்த சும்மா டைம் வேஸ்ட் பண்ணுறவங்க அவங்களாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிங்க தயவு செய்து. ஏன்னா உபயோகமாக பய உபயோகப்படுத்துகிறவங்களுக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும் இந்த வீடியோ. வேலை தேடும் நண்பர்கள் கவனத்திற்கு, நீங்கள் வந்து ஜாப்ல இருக்க ஜாப் வந்து சர்ச் பண்ணுறீங்க அப்படின்னா இது வந்து இது வந்து எப்படி சார், இது வந்து ஃபுல் டைம் ஜாப் மாதிரிங்களா இல்லை பிஸ்னஸ் மாதிரி அப்படின்னா இது வந்து ரெண்டு ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது இதில். இப்போ நீங்கள் வந்து பார்ட் டைம் ஜாப்புமா எடுத்து செய்யலாம், ஃபுல் டைம் ஜாபாகவும் செய்யலாம், இல்லை இதை வந்து பிஸ்னஸாகவும் செய்யலாம். So three in one option வந்து இந்த ஒர்க்கில் வந்து இருக்குது. பட் எல்லாரும் கம்பல்சரி இன்வெஸ்டராக இருக்கணும். மினிமம் ஃபிஃப்டீன் தௌசண்ட்லேருந்து டுவெண்ட்டி தௌசண்ட் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண எலிஜிபிளாக இருக்கிற பர்சன்ஸ் வந்து நல்ல ஒரு இன்கம் வந்து எடுக்கலாம். இது வந்து ஃபேக்கோ எதுவும் கிடையாது. இது வந்து கவர்மெண்ட் ரிஜிஸ்டர்ட் கம்பெனி, ஓகேங்களா? ஸோ ஃபேக் வரதுக்கு பாசிபிள் கிடையவே கிடையாது. ப்ளஸ் உங்களோட இன்கம்லேருந்து நீங்கள் டேக்ஸும் பே பண்ணுறீங்க. ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் வந்து ஏர்ன் பண்ணுறீங்கன்னா அதுலேயும் டேக்ஸ் பே பண்ணுறீங்கன்னா பார்த்துக்குங்க, இது வந்து நல்ல ஒரு கவர்மெண்ட் அப்ரூவ்ட் கம்பெனி. ஸோ அதனால் வந்து ப்ராப்ளம் ஃபேக்கு அந்த மாதிரி வரதுக்கு பாசிபிலிட்டிஸ் கிடையாது. ஸோ இன்ட்ரெஸ்டட் பர்சன்ஸ் இதுக்கு வந்து வேறு யார் எலிஜிபிள் அப்படின்னா இன்வெஸ்டர்ஸ் ஓகே. ஸோ இதில் வந்து இந்த ஜாப் வந்து யார் யாரெல்லாம் எடுத்து செய்யலாம். ஒரு டுவெண்ட்டி தௌசண்ட் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிவிட்டு பர் மந்த்துக்கு வந்து சிக்ஸ் தௌசண்ட்லேருந்து டுவெண்ட்டி டென் தௌசண்ட் வரையும் இன்கம் வருது அப்படின்னா இந்த ஜாபை வந்து யாரெல்லாம் எடுத்து செய்யலாம் அப்படின்னு பார்க்கும்போது ஸ்டூடெண்ட்ஸும் எலிஜிபிள் தான் இதுக்கு, ஓகேங்களா? ஸ்டூடெண்ட்ஸும் எலிஜிபிள், டீச்சர்ஸ் மெயினாக எலிஜிபிள் இதுக்கு, டீச்சர்ஸும் எலிஜிபிள். தேர்டு வந்து ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கிறவங்க எலிஜிபிள், ஓகேங்களா? ஸோ அதுக்கப்புறம் ரிட்டையர்டு பர்சன்ஸ், ரிட்டையர்டு ஜாப் வந்து ரிட்டையர்ட் ஆகிட்டு இப்போ வீட்டில் சும்மா ஓய்வு எடுத்துகிட்டு இருக்காங்க இல்லையா, அவங்களும் இந்த ஜாப்க்கு வந்து எலிஜிபிள். ஸோ அப்புறம் எம்ப்ளாயிஸும் எலிஜிபிள் இதுக்கு. ஸோ இந்த மாதிரி வந்து ஃபைவ் கேண்டிடேட்ஸும் வந்து எலிஜிபிள் தான். யார் வேணாலும் வந்து இது பண்ணலாம். பட் ஏஜ் வந்து அபவ் எயிட்டீன் மேலே இருக்கணும், சரிங்களா? பதினெட்டு வயசுக்கு மேலே இருக்கிறவங்க யாராக இருந்தாலும் இந்த ஒர்க்கை வந்து எடுத்து செய்யலாம். ஸோ இதில் வந்து ரிஜிஸ்ட்ரேஷன் கம்பல்சரி இருக்குது, ஓகேங்களா? ரிஜிஸ்ட்ரேஷன் கம்பல்சரி இருக்குது. கவர்மெண்ட் ரிஜிஸ்டர்டு கம்பெனின்றதுனால இந்த ஒர்க்கை வந்து யார் வேணாலும் எடுத்து செய்யலாம். எந்த ஒரு ப்ராப்ளம் ஃபியூச்சர் ப்ராப்ளம் வராது, ஃபேக் ஃபேக்குன்ற டீட்டெயில்ஸ் வராது. ஏன்னா நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுனால நீங்கள் கண்டிப்பாக கேட்பீங்க, முன்ன பின்ன தெரியாமல் நாங்கள் எப்படி சார் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது அப்படின்னு அப்படின்னு நிறைய பேர் என்கிட்ட கேட்டுக்கிறாங்க. ஸோ எதுக்காக அவங்களுக்காக தான் மோஸ்ட்லி இந்த இது வந்து எக்ஸ்ப்ளனேஷன் கொடுக்குறேன் நான்.
இன்வெஸ்ட்மெண்ட் வந்து நீங்கள் பண்ணுற இன்வெஸ்ட்மெண்ட் உங்கள் கையில் தான் இருக்கும். அதை வந்து நீங்கள் ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்குங்க. இன்வெஸ்ட்மெண்ட்னா டுவெண்ட்டி தௌசண்ட் நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறீங்க அப்படின்னா டுவெண்ட்டி தௌசண்ட் வந்து நீங்கள் வேற ஒருத்தர் அக்கௌண்ட்டுக்கு நீங்கள் கொடுக்க போகிறது கிடையாது. அந்த டுவெண்ட்டி தௌசண்ட் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுற அமௌண்ட் உங்கள் அக்கௌண்ட்டில் தான் இருக்கும். ஓகேங்களா? அது வந்து பேருக்கு தான் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் சொல்கிறோம். பட் அதில் வந்து நீங்கள் வந்து வேற யார் அக்கௌண்ட்டுக்கும் நீங்கள் வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ண போகிறது கிடையாது. உங்களுடைய மணி உங்களுடைய மணி உங்களுடைய கண்ட்ரோலில் தான் இருக்கும். ஸோ நாங்கள் கொடுக்குற டீட்டெயில்ஸை மட்டும் நீங்கள் வந்து கரெக்டாக வந்து ஒர்க்கை நாங்கள் கொடுக்குற ஒர்க்கை மட்டும் ஜஸ்ட் ஒரு நாளைக்கு வந்து ஒரு ஆஃப் அன் ஹவர் இருக்கும், ஒன் ஹவர் இருக்கும், டூ த்ரீ ஹவர்ஸ் இருக்கும், சம்டைம்ஸ் வந்து ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கூட இருக்கும். ஸோ அந்த மாதிரி ஒர்க் இருக்கும். ஸோ அந்த ஒர்க்கை வந்து நீங்கள் முடிச்சிங்கன்னா அன்றைக்கான பேமெண்ட் உங்களுக்கு வந்து கொடுத்துருவாங்க. ஸோ இதில் வந்து இன்கம் வந்து பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி தௌசண்ட் நான் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறேன் சார், எனக்கு எப்படி இன்கம் வரும் அப்படின்னா ஒரு ஒரு நாளைக்கு எவ்வளோ ஆவரேஜாக எனக்கு இன்கம் வரும் அப்படின்னா மினிமம் ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ்லேருந்து தௌசண்ட் ருபீஸ்க்குள்ளே வந்து இன்கம் இருக்கும். கம்பல்சரி வந்து minimum three hundred or above five ஹண்ட்ரடுக்கு மேலே தான் உங்களுக்கு கம்பல்சரி இன்கம் இருக்கும். டெய்லி பேசிக்ஸில் இன்கம் இருக்கும். ஒர்க் வந்து weekly five days working day working தான் இது. ஓகேங்களா? ஸோ இதுதான் வந்து ஜாப் நேச்சர் இது. ஸோ இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுற பீப்புள்ஸ் எலிஜிபிளாக இருக்கிறவங்க, சார் என்கிட்ட வந்து டுவெண்ட்டி தௌசண்ட் இருக்குது, எனக்கு வந்து என்ன பிஸ்னஸ் செய்யறது எனக்கு தெரியல, எனக்கு சிஸ்டம் நாலேஜும் இருக்குது அப்படின்னு கேட்குறவங்க இந்த பிஸ்னஸ்க்கு எலிஜிபிள். ஓகேங்களா? ஸோ தைரியமாக எடுத்து பண்ணுங்கள். ஏன்னா வாழ்க்கையில் வந்து நீங்கள் ஏதாவது ஒரு ரிஸ்க் எடுத்தீங்கன்னா தான் வந்து லைஃப்பில் வந்து ஒரு பெரிய பாயிண்ட்டுக்கு வந்து நீங்கள் வரவே முடியும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பிஸ்னஸ் இப்போ வந்து நம்ம எம்ப்ளாயாக இருக்கோம் அப்படின்னா யாருக்கு அது பெனிஃபிட்னா பிஸ்னஸ் மேனுக்கு தான் பெனிஃபிட். ஸோ நாமளே பிஸ்னஸ் மேன் ஆகிட்டோம்னா நம்மளுக்கு தானே பெனிஃபிட் வரும். ஓகேங்களா? ஸோ மணி வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக லைஃப்பில் வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட் ஒன்று. ஸோ எந்த காரணத்தை கொண்டும் வர இன்கம்மை வந்து அவாய்ட் பண்ணாதீங்க. ஒரு டுவெண்ட்டி தௌசண்ட் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுனால உங்களுக்கு வந்து எந்த ஒரு ப்ராப்ளம் வரப்போகிறது கிடையாது ஃப்யூச்சரில். அது வந்து நான் உங்களுக்கு டீட்டெயில்ஸ் சொல்லிடுறேன். ஓகேங்களா? மணி வந்து நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாலே அந்த மணி உங்கள் அக்கௌண்ட் உங்கள் அக்கௌண்ட்டில் தான் இருக்கும், உங்களுடைய பேங்க் அக்கௌண்ட்டில் தான் இருக்கும். தேவைப்படும் போது வந்து இன்வெஸ்ட்மெண்ட் வந்து ரிட்டர்னும் எடுத்துக்கலாம். அந்த ஆப் ஆப்பர்ச்சுனிட்டியும் இருக்குது. அது வந்து நீங்கள் எங்களை கேட்காம கூட உங்கள் அமௌண்ட் வந்து எடுத்துக்கலாம். ஸோ இதுதான் வந்து ஜாப் பேசிக் டீட்டெயில்ஸ் இது. ஓகேங்களா? ஸோ இன்னும் மேற்கொண்டு டீட்டெயில்ஸ் வேணும் அப்படின்றவங்க உங்களுடைய வாட்ஸ்அப் நம்பரை வந்து எனக்கு பதிவு பண்ணுங்கள். நான் உங்களுக்கு அந்த வாட்ஸ்அப் நம்பரில் வந்து உங்களுடைய கமெண்ட் வந்து நான் இது ஷேர் பண்ணுறேன். ஸோ நான் உங்களுக்கு ரீப்ளே பண்ணதும் உங்களுடைய வாட்ஸ்அப் இப்போ மோஸ்ட்லி வந்து லேடிஸ் வந்து நிறைய பேர் வந்து ரீப்ளே பண்ணுறாங்க. அவங்க வந்து வாட்ஸ்அப் நம்பரை வந்து ஆன்லைனில் வந்து இப்போ கமெண்ட் பண்ணுறதுக்கு கொஞ்சம் தயங்குறாங்க. ஸோ அவங்களுக்கு ஒரு ரிக்வஸ்ட் என்னென்னா, நீங்கள் வந்து வாட்ஸ்அப் நம்பரை பதிவு பண்ணுங்கள். நான் பதிவு பண்ண ஒரு ஜஸ்ட் ஒரு ஒன் ஹவரில் வந்து நான் உங்களுக்கு கண்டிப்பாக ரீப்ளே பண்ணிவிடுவேன். வாட்ஸ்அப்பில் வந்து நான் ரீப்ளே பண்ணிவிடுவேன். ரீப்ளே பண்ண உடனே உங்களுடைய கமெண்ட்டை வந்து நான் டெலிட்டும் பண்ணி விட்டுறேன். சரிங்களா? லேடிஸ்க்காக மட்டும் இது. ஜென்ட்ஸ் வந்து நீங்கள் நார்மலாக பண்ணுற மாதிரி பண்ணுங்கள். நீங்கள் வாட்ஸ்அப் நம்பரை ஷேர் பண்ணுங்கள். வாழ்க்கையில் மோட்டிவேஷனாக மோட்டிவேட்டடாக இருக்கிறது மணி வந்து ஏர்ன் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த பிஸ்னஸை எடுத்து செய்யுங்க. சரிங்களா? இது வந்து ஃபேக்கோ அது மாதிரி எதுவும் கிடையாது. நான் ஒன் செகண்ட் நான் எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன் இது. சரிங்களா?
Government approved company, government registered கம்பெனின்றதுனால இது வந்து உங்களுக்கு எந்த ஒரு ப்ராப்ளமும் வரதுக்கு சான்சஸ் இல்லை. இது எந்த ஒரு ப்ரைவேட் கம்பெனியும் கிடையாது இது. ஓகேங்களா? ஸோ நீங்கள் பண்ணுற இன்வெஸ்ட்மெண்ட் உங்களுக்கு நல்ல ஒரு இன்கம் கொடுக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு டுவெண்ட்டி தௌசண்ட் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறீங்கன்னா மினிமம் சிக்ஸ் தௌசண்ட்லேருந்து டென் தௌசண்ட் வரையும் உங்களுக்கு வந்து ரிட்டர்ன் கம்பல்சரி இருக்கும் இப்போ எவ்ரி மந்த்தும். ஸோ பண்ணுற இன்வெஸ்ட்மெண்ட்டு சேஃப், அந்த டுவெண்ட்டி தௌசண்ட் அப்படியே தான் இருக்கும். உங்களுக்கு வந்து இன்கம் மட்டும் ஃபைவ் தௌசண்ட்லேருந்து six minimum five six thousand maximum ten தௌசண்ட்குள்ளே வந்து உங்களுக்கு இன்கம் வந்து வந்துகிட்டே இருக்கும். ஓகேங்களா? இதுதான் ஜாப் நேச்சர். ஸோ மேற்கொண்டு என்ன ப்ராசஸ் அப்படின்னா நீங்கள் வந்து இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கிற பர்சன்ஸ் வந்து எனக்கு வந்து கால் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு ஏ டு Z உங்களுக்கு வந்து ஒன் செகண்ட் நான் தெளிவாக உங்களுக்கு சொல்லிடுறேன். சரிங்களா? ஏன் அப்படின்னா, ஏன் சார் நீங்கள் வந்து அந்த டீட்டெயில்ஸ் வந்து சொல்ல மாட்டேன்றீங்க அப்படின்னா அதுக்கு வந்து ஒரு ரீசன் இருக்குது. ஓகேங்களா? ஸோ ஏன்னா எதுக்காகனா இந்த ஆர்வத்தை வந்து தூ தூண்டி விடணும். அப்போ தான் வந்து அவங்களுக்கு வந்து ஒரு ஏதாவது ஒரு செயலை வந்து திருப்தியாக செய்யணுன்ற ஒரு உணர்வு வந்து வரும். ஸோ நம்ம தேவையில்லாமல் நம்ம ஒரு ஜாப், இதுதான் ஜாப், இது வந்து எடுத்து செய்யுங்க அப்படின்னா நிறைய பேர் வந்து அதுக்கு வந்து பாசிட்டிவாகவும் கமெண்ட் பண்ணுறாங்க, நெகட்டிவாகவும் கமெண்ட் பண்ணுறாங்க. அது வந்து இயல்பான ஒன்று தான். அது வந்து நான் அவாய்ட் தவிர்க்கலை, பண்ணுவாங்க. பட் என்னன்னா நம்ம வந்து ஒரு பிஸ்னஸை சொல்கிறோம், ஒரு இன்கம் வருது அப்படின்னா நல்ல ஒரு மோட்டிவேட்டடாக இருக்கிற பர்சன்ஸ் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து அந்த என்ன பிஸ்னஸ்ன்னு சொல்லிட்டு வெரிஃபை பண்ணுறதுக்காகவே கால் பண்ணுறாங்க. அவங்க டைமை வந்து ஒரு ஒன் ஹவர் ஃபைவ் மினிட் ஒரு one or two minutes or five minutes வந்து ஸ்பெண்ட் பண்ணி அதை வந்து அதை வந்து செலவு செய்கிறாங்க. ஸோ அந்த மாதிரி பர்சன்ஸ்க்காக தான் நான் இந்த வீடியோ வந்து அப்போ அப்லோட் பண்ணிட்டு வரேன். ஸோ தயவு செஞ்சு தப்பாக யாரும் நினச்சிக்காதீங்க. நீங்கள் வந்து எந்த ஒரு டீட்டெயில்ஸும் ஷேர் பண்ண மாட்டேன்றீங்க, ஜஸ்ட் வீடியோ மட்டும் அப்லோட் பண்ணிகிட்டே வரீங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இது வந்து ஒரு மோட்டிவேஷனுக்காக ரீசனுக்காக தான் இந்த இந்த டீட்டெயில்ஸ் எல்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிட்டு வந்தேன். ஸோ இந்த மந்த் போட்டோம், நெக்ஸ்ட் மந்த்லேருந்து உங்களுக்கு இன்னொரு வீடியோ அப்லோட் பண்ணுறேன். அது ஏ டு செட் நான் உங்களுக்கு தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். அது வந்து வேறு ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டிஸ். சரிங்களா? ஸோ நிறைய எண்ணற்ற வேலைவாய்ப்புகள் வந்து அதிகமாக இருக்குது. இந்த சேனலை வந்து நீங்கள் subscribe பண்ணுங்கள். நான் உங்களுக்கு